அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மாலை ஆறு முப்பதில் இருந்து எட்டு முப்பது வரை இடம்பெற இருக்கிறது மதுர கீதங்கள் இசை நிகழ்ச்சி. அதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவு பெற்றிருக்கின்றன. ஆகவே மாலை ஆறு முப்பதில் இருந்து எட்டு முப்பது வரைக்கும் உங்கள் அபிமான வானொலி தென்றல் எஃப்எம்மில் நீங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கும். அதே போல இலங்கை ஒலிபரப்பு கூட்டத்தாபனத்தின் ஆறாவது இலக்க கலையகத்தில் நீங்கள் நேரடியாக வந்தால் கண்டிப்பாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். நேரடி அருமையான இசை நிகழ்ச்சி இன்றும் கலாபூஷண விஷாரதை மகேந்திரன் அவர்களின் நெறியாள்கையில் ரட்னமேன் பேண்ட்ஸ் இசைக்குழுவினர், தலைநகரில் மிக பிரபலமான இசைக்குழுவினர் ரட்னமேன் பேண்ட்ஸ் இசைக்குழுவில் இசையில் இலங்கையில் இருக்கிற புகழ் பூத்த மிக பிரபலமான கலைஞர்கள், பாடக பாடகிகள் கலந்து கொண்டு அதே போல சிறப்பான நடன நிகழ்ச்சிகளும் இன்றைய தினம் இடம்பெற இருக்கிறது. ஆகவே மறந்துடாதீர்கள். இன்று மாலை ஆறு முப்பதுக்கு இலங்கை ஒலிபரப்பு கூட்டத்தாபனத்தின் கலையகமாறு முனிதாச குமாரதுங்க கலையகத்தில் இடம்பெற இருக்கிறது மதுர கீதங்கள் நிகழ்ச்சி. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.